தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றுவது உறுதியாகியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. புதிய தலைவரை கட்சி தலைமை தேர்வு செய்வதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். அண்ணாமலையின் பதவிக்காலம் வரும் ஜூலையுடன் நிறைவு பெறும் நிலையில் புதிய தலைவரை தேர்வு செய்வதில் கட்சி தலைமை தீவிரம் காட்டி வருகிறது. அண்மையில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை புதிய தலைவருக்கான ரேஸில் தான் இல்லை என்றும் அறிவித்தார். இந்நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை மீண்டும் தொடரலாமா வேண்டாமா என்பது குறித்து டெல்லியில் பாஜக தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதிய தலைவரை பாஜக தலைவர்கள் தேர்வு செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய பாஜக தலைவர் குறித்து வரும் 11ஆம் தேதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருப்பதாகவும் தகவல்கள் கூறப்படுகிறது. தமிழ்நாடு சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லியில் முகாமிட்டிருக்கும் நிலையில் இந்த தகவல் வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை சென்னை வரும் நிலையில் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை இரவு சென்னை வருகிறார். இரவு 8:45 மணிக்கு சென்னை வரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனியார் விடுதியில் தங்குகிறார். தொடர்ந்து மறுநாள் காலை 10 மணி முதல் 4 மணி வரை பல்வேறு தரப்பினரை சந்திக்கும் அமித்ஷா தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட இருப்பதாக கூறப்படும் நிலையில் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதாக குறித்து கட்சி மாநில நிர்வாகிகளுடன் அமித்ஷா ஆலோசனை நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கூட்டணி கட்சி தலைவர்களை மத்திய அமைச்சர் அமித்ஷா சந்தித்து பேச உள்ளதாகவும் பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார். அவரைத் தொடர்ந்து அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் டெல்லி சென்று மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் அமித்ஷாவின் சென்னை பயணத்தில் அதிமுக சார்பில் முக்கிய நிர்வாகிகள் சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே டெல்லியில் முகாமிட்டுள்ள நயினார் நாகேந்திரனை சந்திக்க அமித்ஷா இதுவரை நேரம் ஒதுக்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி சென்றுள்ள பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார். ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க பிரதமர் அலுவலகம் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அமித்ஷாவை சந்திக்க நயினார் நாகேந்திரன் நேரம் கேட்டிருப்பதாகவும் இதுவரை நேரம் ஒதுக்கப்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இன்று இரவு அமித்ஷா நேரம் ஒதுக்கினார். நயினார் நாகேந்திரன் அவரை சந்திக்க வாய்ப்புள்ளதாக பாஜக தரப்பில் கூறப்படுகிறது.
பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்திற்கு முதன்மை ஒப்புதல் அளித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
அந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கான திட்ட ஒப்புதலுக்கு தற்பொழுது கொள்கை அளவிலான அனுமதியை மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது வழங்கியிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த விமான நிலையத்தினுடைய கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கான ஒப்புதல் என்பது இது மிக முக்கியமாக பார்க்கப்படும். சுமார் 5300 ஏக்கர் அளவில் அமைய உள்ள இந்த பரந்தூர் விமான தளத்திற்கான ஒரு திட்ட ஒப்புதலை தான் தற்பொழுது மத்திய அரசாங்கம் வழங்கியுள்ளதாக மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். மிக முக்கியமாக இந்த ஒப்புதலை பெறுவதற்காக சிவில் விமான போக்குவரத்து துறையிடம் இந்த ஒரு விண்ணப்பமானது வழங்கப்பட்ட நிலையில் அதற்கான ஒப்புதலை நேற்று வழங்கியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து புதிய விமான நிலைய கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் கூட்டு நிறுவனத்தை தேர்வு செய்யும் பணியை டிட்கோ விரைவில் தொடங்க உள்ளது என்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக 2026ஆம் ஆண்டு முதற்கட்ட அந்த ஒரு பணிகள் என்பது தொடங்கும். அது 2028ஆம் ஆண்டு முடிவடைய உள்ளதாகவும் முடிவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக தற்பொழுது விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் இரண்டாவது விமான நிலையத்தினுடைய தேவை என்பது அதிகரித்ததை அடுத்து இந்த ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டுள்ளது என்ற ஒரு விளக்கத்தையும் மத்திய விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த முதற்கட்டத்திற்கான ஒரு திட்ட செலவு என்பது சுமார் 11,445 கோடி ரூபாய் அளவில் ஆகும் எனவும் டிட்கோ நிறுவனம் மற்றும் அதனுடைய ஒப்புதல் பெற்ற அதாவது ஒப்பந்த நிறுவனங்கள் சார்பாக இந்த ஒரு கட்டுமான பணிகள் என்பது தொடங்கும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நந்தா.
நன்றி சுசித்ரா விவரங்களுக்கு. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் கனமழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் முரளி கணேஷ். முரளி கணேஷ், விவரங்கள்.
நந்தா, தூத்துக்குடி மாவட்டத்துல கடந்த ஒரு வார காலமாக வெயில் கடுமையாக வாட்டி வதைத்து வந்த நிலையில இன்று தூத்துக்குடி மாவட்டத்துல சாத்தான்குளம் பகுதியில கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நல்ல மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக சாத்தான்குளம் பகுதியில, அதாவது சாத்தான்குளத்தில் இருக்கக்கூடிய மெயின் பஜார் பகுதிகளில் வெள்ள நீரானது கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு வெள்ளை நீரானது சூழ்ந்திருக்கிறது. அந்த பகுதி இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. அந்த பகுதியில் வாகனத்துல செல்லக்கூடிய அனைவரும் வாகனத்தினுடைய முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி செல்றாங்க. மாவட்டம் முழுவதுமே மழை பெய்வதற்கான ஒரு சூழ்நிலை இருந்தபடியாக வெயில் இன்று வெப்பம் தணிந்து ஒரு குளுமையான சூழ்நிலையை காணப்படுகிறது. மாவட்டத்துல சாத்தான்குளம் பகுதியில நல்ல மழை பெய்ஞ்சிருக்கிறது. இதே போல தூத்துக்குடி பகுதியில மழை பெய்வதற்கான அறிகுறி என்பது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி முரளி கணேஷ் விவரங்களுக்கு.
திருப்பதி காட்பாடி இடையே இருவழி பாதையாக மாற்ற மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் இடையிலான திருப்பதி பஹாலா காட்பாடி இடையே 104 கிலோமீட்டர் ஒற்றை ரயில் பாதை நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் இந்த ரயில் பாதையை இரட்டை வழி பாதையாக மாற்ற மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இன்று காலை பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மொத்தம் 1332 கோடி ரூபாய் செலவில் இரட்டை ரயில் பாதையை மாற்ற மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் இடையே எல்லையில் உள்ள 3 மாவட்டங்கள் பயன்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 மாநிலங்களையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 15 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திருப்பதி காட்பாடி இடையிலான இரட்டை ரயில் பாதை திட்டத்தால் சுமார் 14 லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் என்று கூறினார். தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 செய்திகளை பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கார் மோதிய விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் உயிரிழந்தார். திண்டிவனத்திலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் அச்சிறுப்பாக்கம் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் போர்ஷி என்பவர் மீது மோதியது. இதில் பலத்த காயமடைந்தவர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காவி உடையுடன் கோவிலுக்குள் நுழைந்து கஞ்சா போதையில் ரகலையில் ஈடுபட்ட பெண்ணை பிடிக்க காவல்துறையினர் வராததால் மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாலை நேரத்தில் மகாலட்சுமி நகர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலுக்குள் நுழைந்த பெண் அங்கேயே அமர்ந்து புகைப்பிடித்ததுடன் பால், தயிர், சிகரெட் வேணும் என்று கேட்டு ரகலையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலமுறை தகவல் அளித்தும் காவல்துறையினர் வரவில்லை என்று குற்றம் சாட்டி பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் பெண்ணை அழைத்து சென்றனர். காஞ்சிபுரம் அடுத்த ஒரகடத்தில் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் அமைய உள்ள இண்டோ ஸ்பேஸ் தொழிற்பூங்கா ஆலைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. டிஸ்கன் டெக்னாலஜிஸ் லிமிடெட் நிறுவனம் சார்பில் அமையவுள்ள இந்த ஆலையில் மடிக்கணினி மற்றும் அது சார்ந்த மின்னணு பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.